Welcome to SANA Tamil Tech YouTube channel. Madras ஹைகோர்ட்டில் எக்ஸாமுக்கு இப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் போயிட்டுருக்கு. ஓஏ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஜாப்க்கு அப்ளை பண்ணும்போது குறைஞ்சது 8ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அப்ளிகேஷனில் 8ஆம் வகுப்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபில் பண்ணணும். அது என்ன டேட்டில் வந்து எந்த எந்த வருஷத்தில் நீங்கள் பாஸ் பண்ணீங்க, என்ன போர்டு, ஸ்டேட் போர்டா அப்படிங்கிறத நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ப்ளஸ் சான்றிதழ் எண் கேட்டிருக்காங்க. அதாவது எட்டாவது படித்ததுக்கான அந்த சர்டிஃபிகேட் சான்றிதழ் நம்பர் கேட்டிருக்காங்க. மீடியம் வந்து இப்போ தமிழ் மொழி, பயிற்று மொழி என்னவோ நீங்கள் வந்து அதை தமிழோ இங்கிலீஷோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். கீழே வந்து நீங்கள் என்ன ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூல் பேர் போடணும். ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சான்றிதழ் எண் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ மேக்ஸிமம் நிறைய பேர் 10th, 12th, degree இந்த மாதிரி தான் படிச்சிருப்பாங்க. ஸோ எட்டாவது அந்த மாதிரி 10th, 12th படித்தவங்களுக்கு 10th, 12th degree சர்டிஃபிகேட்லாம் இருக்கும், சர்டிஃபிகேட் நம்பர்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ எட்டாவது சர்டிஃபிகேட் நம்பர் வந்து மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன, இதுக்கு முன்னாடி வந்து இங்கே ஒரு சின்ன ஒரு எரர் வந்துக்கிட்டே இருந்தது, சான்றிதழ் நம்பர் வந்து டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இனிமேல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த சான்றிதழ் எண் தெரியல அப்படின்னா அங்கே ஒரு ஹைப்பன் போட்டிருக்கேன். போட்டு நீங்கள் அடுத்தது நெக்ஸ்ட்டு என்னவோ அதை என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து நீங்கள் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்ளை பண்ணும்போது, அதாவது இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அந்த எயித்து குவாலிஃபிகேஷன் அப்ளை பண்ணும்போது சான்றிதழ் நம்பர் வந்து நீங்கள் ஒரு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். அதாவது ஸ்கூலில் போய் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா சான்றிதழ் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கலாம். தெரியல அப்படின்னா ஜஸ்ட்டு எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, என்ன லாங்குவேஜ், எந்த மொழியில் படித்தது, ஸ்டேட் போர்டு, ப்ளஸ் நம்ம என்ன ஸ்கூலில் வந்து படித்தோம், அந்த ஸ்கூல் நேம் போட்டு சான்றிதழ் எண் வந்து ஒரு ஹைப்பன் கொடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.